தை பிறந்தால் வழி பிறக்கும். இது தமிழர்களின் நம்பிக்கை. தமிழர்களின் வீரத்தையும் நன்றியுணர்வையும் பறைசாற்றும் உன்னதமான திருவிழா பொங்கல் பண்டிகை. இது அறுவடைத் திருநாளாகவும் உழவர் திருநாளாகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. உழைப்பின் பயனை உணர்ந்து இயற்கையை மதிக்கும் உன்னத பண்பே இந்த விழா. இது சாதி மத பேதமின்றி அனைத்து தமிழர்களாலும் கொண்டாடப்படும் தமிழர் திருநாள். உழவர்கள் தங்களின் உழைப்பிற்கு உதவிய சூரிய பகவான், பூமித்தாய் மற்றும் கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு உன்னதமான நிகழ்வே இது. உழைப்பின் பயனாக விளைந்த புது நெல்லை சூரியனுக்கு படைப்பதே இதன் சாராம்சம். தமிழர் கலாச்சாரப்படி பொங்கல் நான்கு நாட்கள் தனித்துவமாக கொண்டாடப்படுகிறது. முதல் நாளான போகி பண்டிகை மார்கழி மாத கடைசி நாள். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது இந்நாளின் தாரக மந்திரம். வீட்டைச் சுத்தம் செய்து வேண்டாத பழைய பொருட்களை அப்புறப்படுத்துவார்கள். வீட்டின் வாசலில் நிலைப்பொங்கல் வைத்து காப்புக்கட்டு, மாவிலை, வேப்பிலை, பூளைப்பூ கட்டி மங்கலமாகத் தொடங்குவார்கள். போகிப் பண்டிகை அன்று அதிகாலையில் தேவையற்ற பழைய பொருட்களை தீயிலிட்டு கொளுத்துவது வழக்கம். இது நம் மனதின் அகந்தை, அகங்காரம் போன்ற தீய எண்ணங்களை தீயிலிட்டு கொளுத்துவதாக கருதப்படும். குடும்பத்தினர் அனைவருக்கும் புத்தாடை எடுப்பது, சந்தைக்குச் சென்று கரும்பு, மஞ்சள் குலை மற்றும் பொங்கல் பண்டிகைக்குத் தேவையான பொருட்களை வாங்கி வருவது என அந்நாள் பரபரப்பாக நகரும். வீட்டின் பெரியவர்கள் புத்தாடைகளுக்கு மஞ்சள் வைத்து கொடுக்கும்போது குழந்தைகள் குதூகலிப்பர். இரண்டாம் நாளான தைப்பொங்கல் தை மாதம் முதல் நாள். இதுவே முக்கிய திருநாளாகும். இயற்கைக்கு, சூரியனுக்கு நன்றி செலுத்தும் நாள் ஆதலால் இது சூரிய பொங்கல் ஆகும். அதிகாலையில் வீட்டின் பெண்கள் குளித்து முடித்து தங்கள் வீட்டின் வாசலில் வண்ணக் கோலங்கள் போடுவார்கள். குழந்தைகள் தங்கள் வீட்டுக் கோலம்தான் அழகானது, பெரியது என்று பேசி மகிழ்வர்.
அனைவரும் புத்தாடை அணிந்து சூரிய பொங்கல் வைக்கத் தயாராவார்கள். புதிய மண்பானையில் மஞ்சள், இஞ்சி கொத்து கட்டி அலங்கரிப்பார்கள். பானையில் பால் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் என்று முழக்கமிடுவது மகிழ்ச்சியின் அடையாளம். இது நம் வாழ்விலும் மகிழ்ச்சியும் செல்வமும் பொங்கி வழிய வேண்டும் என்பதை குறிக்கிறது. சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், கரும்பு, மஞ்சள் குலை மற்றும் காய்கறிகளை படைத்து சூரிய பகவானை வழிபடுவார்கள். வீட்டின் பெண்கள் அனைவரும் சேர்ந்து ஐந்து, ஏழு, ஒன்பது வகையான காய்கறிகளை சமைத்து பரிமாறுவார்கள். அனைவரும் சேர்ந்து கோவிலுக்குச் சென்று வழிபட்டு வருவது மன அமைதியைத் தரும். அனைவரும் ஒன்றாக அமர்ந்து தொலைக்காட்சியில் பொங்கல் நிகழ்ச்சிகள் பார்க்கும் தருணம். அப்பா கரும்புகளை வெட்டித் தருவார். பெண்கள் பல வகையான பலகாரங்களை சமைத்து அன்பானவர்களுடன் பகிர்ந்து கொள்வர். மூன்றாம் நாளான மாட்டுப் பொங்கல், தை மாதம் இரண்டாம் நாள், விவசாயத்திற்கு துணையாக இருக்கும் கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் நாள். அன்று மாடுகளை குளிப்பாட்டி கொம்புகளுக்கு வர்ணம் பூசி மாலை அணிவிப்பார்கள். மாடுகளுக்கு பொங்கல் ஊட்டி மகிழ்வார்கள். இந்நாளில் சிறுவர்கள், இளைஞர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறும். சிறுவர்களுக்கான ஓட்டப்பந்தயம், skipping, lemon in the spoon, இளைஞர்களுக்கான சைக்கிள் பந்தயம், கபடி, சிலம்பம், பெண்களுக்கான கோலப் போட்டிகள் என கொண்டாட்டங்களுக்கு அளவே இருக்காது. மேலும் தமிழ் கலாச்சாரமான ஜல்லிக்கட்டு, மஞ்சு விரட்டு போன்ற வீர விளையாட்டு நிகழ்வுகள் தமிழகத்தின் பல ஊர்களில், குறிப்பாக அலங்காநல்லூர், பாலமேடு நடைபெறும். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கும் நிகழ்வும் மகிழ்ச்சியைத் தரும். நான்காம் நாளான காணும் பொங்கல், தை மாதம் மூன்றாம் நாள், உறவுகளையும் நண்பர்களையும் சந்தித்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளும் நாள். மக்கள் குடும்பத்துடன் சுற்றுலா தலங்கள், ஆற்றங்கரை, சினிமா என ஒற்றுமையாக சென்று பொழுதை கழிப்பார்கள். இயற்கையோடு இணைந்து வாழ்வதே தமிழனின் வாழ்க்கை முறை. அதற்குச் சான்றாக நிற்பதுதான் இந்த பொங்கல் திருநாள்.